வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் 41, கல்லாமை, குறள் 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்குகளோடு மக்களை ஒப்பிட்டு பார்த்தால், அல்லது அவர்கள் இருக்கு இரண்டுக்கும் இடையில, விலங்குகளுக்கும் மக்களுக்கும் இடையில உள்ள வேற்றுமைகள் போல் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். நீதிநெறிகளை புகட்டுகின்ற நூல்களை கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் வேறுபாடு இருக்கின்றது. இக்குறள் மூலம் திருவள்ளுவர் கூறுவது யாதென்றால், விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன வகையான வேறுபாடு என்றால், விலங்குகள் சிந்திப்பதில்லை, பகுத்தறிவில்லை, அவை உணர்ச்சி வசப்பட்டு அனைத்தையும் செய்யும். ஆனால் மனிதர் சிந்திக்கக்கூடியவர், பகுத்தறிவுள்ளவர், சிந்தித்து காரியத்தை செய்வார்கள். ஆயினும் அவர்கள் நீதிநெறி நூல்களை கற்றிருந்தால்தான் அந்த சிந்தனை தெளிவான சிந்தனையாக அவர்கள் மக்களாக மனிதர்களாக கருதக்கூடியவர்கள் என்பதுவே ஆகும். நன்றி.